கிணத்துக்கடவு ஒன்றியம் கோதவாடி ஊராட்சியில் கிளை கழகம் மற்றும் ஊராட்சி மன்றம் சார்பாக ஆறாம் ஆண்டு நினைவு நாள் மறைத்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஊராட்சி மன்ற தலைவர் திரு. கே ஆர் ரத்தினசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் கிளை கழக செயலாளர் திரு. சின்னு என்கிற ஜெயக்குமார் அவர்களும் திரு. இளங்கோவன் அவர்களும் முன்னிலை வகுத்தனர். பிரதிநிதிகள் திரு. கார்த்திக் அவர்கள், திரு. நாகராஜ் அவர்கள், வார்டு உறுப்பினர் திரு. அனக்காடு சிவகுமார் அவர்கள், திரு. இந்திராணி ராஜ்குமார் அவர்கள், மகளிர் அணி பேக்கரி உமா மகேஸ்வரி செல்வம் அவர்கள், ஊராட்சி மன்ற செயலாளர் திருமதி ஈஸ்வரி அவர்கள், திரு. ராமன், திரு. அழகிரி சிவராஜ், திரு. பழனி மயிலால் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தி சிறப்பித்தனர். மேலும் நினைவு நாளில் ஆறு அசோக மரக்கன்றுகள் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு நடப்பட்டது மற்றும் கலைஞரின் கனவு இல்லத்திடத்தில் மூன்று ஐம்பது பூஜ்ஜியம் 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 மதிப்பீட்டில் திருமதி பேபி சுரேஷ், திருமதி புஷ்பா மனோகரன், திருமதி அன்னபூரணி சேமலையப்பன் ஆகிய மூன்று பேருக்கு பணி துவங்க வேலை உத்தரவும் வழங்கப்பட்டது.